நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 11:20 மணியாகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக இப்போதான் அந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இதற்கும் ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பாக நான் செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை பார்த்து கொண்டிருக்கையில் சத்தியவேடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்கு இல்லையா, தெற்கு ஆந்திராவில் இருக்கு, நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அதே போல் நாகலாபுரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டது. நம்முடைய தமிழக பகுதியான அரக்கோணம் மற்றும் தக்கோலம் அருகிலும் மழை மேகங்களானது திரண்டு காணப்பட்டது. அப்போ கண்டிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திலும் மழையானது இந்நேரம் பதிவாகி கொண்டு இருக்கணும். திருவள்ளூர் நகர பகுதிகளில் மழை பதிவாகி கொண்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரினுடைய மேற்கு மற்றும் வடக்கு புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாகுங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக இடியுடன் கூடிய மழை பதிவாக வாய்ப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, அதாவது சென்னை மாநகரில் மழை பதிவாகுவது என்பது புதிதல்ல இந்த மாதிரியான காலகட்டத்தில், குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். ஆனால் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மேற்கிலிருந்து கிழக்காக மழை மேகங்கள் நகர்ந்து வருகிறது. கிட்டத்தட்ட மேற்கு திசை காற்று வீரியம் பெற்றிருக்கக்கூடிய தருணத்தில் அது கொஞ்சம் வீக்காக இருக்கும் போது இந்த வெப்பச்சலன மழை கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலவரம் தான் இப்போ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் உட்பட வடகோடி தமிழகத்திற்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் நிலவுமோ அந்த மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக கடல் பகுதிகளிலிருந்து ஊடுருவி அங்குமிங்குமாக மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் நிறைய இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் கிடைச்சிருக்குது. இப்பயும் கூட பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் வழியாக அந்த மேற்கு திசை காற்றானது உள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகி கொண்டு இருக்கக்கூடும். குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அங்கங்கே மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நமக்கு சில பகுதிகளின் ரெயின்ஃபால் டேட்டாவும் கிடைச்சிருக்குது, அதை வைத்தும் நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இவை போக உட்பகுதிகளிலும் வெப்பச்சலன மழையானது பதிவாக இருக்கிறது. இதுவும் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். ஸோ இரு கடல் பகுதிகளிலேயுமே சுழற்சிகள் என்பது இருக்கிறது. அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் அந்தமான் அருகே பார்த்தீங்கன்னாக்கா வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருக்குது. அது அடுத்தடுத்து தீவிரமடைய இருக்கிறது. அது நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து நம்முடைய வடகோடி தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நெருங்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு வானிலை படிவங்கள் மற்றும் வானிலை மாதிரிகள் 28 அல்லது 29ஆம் தேதிகளின் வாக்கில் அது தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் கரையை கடக்க முற்படும் என்பதை போன்ற ஒரு கணிப்பை தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஸோ இப்போதைக்கு அதை நீங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்க வேணாம். இன்னும் ஒரு 24 to 36 hours ஆகட்டும், அதுக்குள்ள நமக்கே தெளிவாக தெரிஞ்சிடும் அதனுடைய ரூட் எப்படி இருக்க போகுதுங்கிறது.
ரூட் எப்படி இருந்தாலும் தமிழகத்திற்கு இதனால் ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். இதனால் மழை வாய்ப்புகள் இருக்கா, அதுதான் இங்கே மெயின் பாயிண்ட். ஸோ நேரடியான மழை ஒருவேளை ஸ்கிப் ஆகி போனாலும் மறைமுகமான மழை என்பது நிச்சயமாக இருக்க போகிறது. இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்தமானுக்கு அருகே இருக்கக்கூடிய சுழற்சி கொஞ்சம் தீவிரமடைந்து கொஞ்சம் மேற்கு நோக்கி நகர்ந்து இந்த தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் தீவிரமாக நிலை கொண்டது அப்படிங்கும்போது, அதே நேரத்தில் அந்த அரபிக்கடல் பகுதியின் சுழற்சியும் அந்த மேற்கு திசை காற்றை உள்ள ஊடுருவ செய்யுது அப்படிங்கும்போது உட்பகுதிகளில் ஒரு தரமான வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு என்ன மாதிரியான மழை பதிவானுச்சோ இதை விட நாளைக்கு பெட்டரான மழை வந்து பதிவாகும். ஸோ அதுதான் இங்கே டிஃப்ரென்ஸ். இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அந்தமானுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, அதனால அதனுடைய தாக்கத்தினால உட்பகுதிகளில் கிடைக்கக்கூடிய மழை என்பது வந்து வேறு. இப்போ வந்து முழுக்க முழுக்க அரபிக்கடல் சுழற்சி தான் இங்கே வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ நாளைக்கு இல்லை அடுத்த ஒரு 36 மணி நேரத்திற்குள்ளாக வங்கக்கடல் சுழற்சி அதனுடைய அந்த டாமினேஷனை வெளிப்படுத்தும் போது தான் அந்த போட்டி யார் பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து நல்ல தீவிரமாக இருந்தாங்க அப்படிங்கும் போது அவன் பங்குக்கு அவனும் மேற்கு திசை காற்றை உள்ள அனுப்புவான், இவன் பங்குக்கு இவனும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியில் காற்றை வந்து இவன் வந்து இழுப்பான், ஒரு சைடில் வந்து இழுப்பான். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் இருக்கிறான். ஸோ கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் தான் இருக்கான், ரொம்ப லோவர் லாட்டிடியூடில் இல்லை. ஸோ அதனால இவன் வந்து தென் மாவட்டங்களில் காற்றெல்லாம் இழுக்க தான் போகிறான். டெல்டாவில் திடீர்னு அவன் காற்றை வந்து இழுப்பான். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அகண்ட சுழற்சியாக இது சில நேரங்களில் தென்படுவதன் காரணமாக தெற்கு ஆந்திரா வரையில் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய அகண்ட நிலை என்பது காணப்படுகிறது. ஸோ அதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சுழற்சி இருக்கும்போது அந்த ரெண்டு சுழற்சியினுடைய தாக்கத்துக்கு ஏற்ப காற்றின் திசையில் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறதோ அதனை அடிப்படையாக கொண்டு உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழை பதிவாகும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உட்பகுதிகளில் சிறப்பானதொரு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. வட உள் மாவட்டங்களிலும் நிச்சயமாக மழையானது பதிவாகும். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி மாவட்டத்தில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாகி இருந்திருக்கிறது. நான் அதை வச்சிருக்கேன், அந்த டேட்டா நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. நமந்தல்லி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி தருமபுரி மாவட்ட பகுதி தான் அது. அங்கே பார்த்தீங்கன்னா 58 மில்லிமீட்டர் அளவு மழையானது இன்று பதிவாகி இருக்கிறது. இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவான மழை அளவுகள் இவை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 11:20க்கு இந்த காணொலியை நான் வந்து பகிர தொடங்கினேன். இப்போ 11:26 மணி ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 34 35 நிமிடத்தில் நம்ம 24ஆம் தேதிக்கு போயிடுவோம். 23ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு தேதி 23 தான், அக்டோபர் மாதம் 23ஆம் நாள் 2025ஆம் வருடம் தான். நான் டேட்டு போட்டே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். டேட்டு போடுறதுக்கும் டைம் ஆகும். வழக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா நான் வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன், ஏன்னா நைட்டில் வந்து வீடியோ எடுக்கிறதுனால. பட் டேட்டு போடுறது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு படுது. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் தொடர்பு கொண்டு நீங்கள் டேட் அண்ட் டைம் போட்டே அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ போட்டுடுறேன், கவலைப்படாதீங்க. இது இரவு நேர காணொலி, நள்ளிரவு மற்றும் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலின்னு சொல்லலாம். எப்படியும் நாளைக்கு தான் அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இருக்க போகிறீங்க 24ஆம் தேதி என்று. ஸோ நவந்தள்ளியில் 58 மில்லிமீட்டர். அதே போல் வேலூர் மாவட்டம் தரப்படவேடு இந்த மாதிரியான ஒரு பகுதி இருக்கா சொல்லுங்கள். 43 மில்லிமீட்டர் அளவு மழை அங்கே பதிவாக இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் தருமபுரம் வடக்கு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 41 மில்லிமீட்டர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அகவயல் சுற்று வட்டார பகுதிகளில் 41 மில்லிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் 40 மில்லிமீட்டர். இவை தவிர்த்து கன்னியாகுமரி மாவட்டம் கலிகேசம் பகுதிகளில் 36 மில்லிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை பகுதிகளில் 35 மில்லிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் செட்டிக்குளம் பகுதிகளில் 35 மில்லிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் குமராபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் 32 மில்லிமீட்டர். தோவாலை சுற்று வட்டார பகுதிகள் அங்கே வந்து 32 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி வடக்கில் 30 மில்லிமீட்டர். இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பட்டதுனால இதை நாங்கள் சொல்கிறேன். இப்போதைக்கு மேலே பார்க்கும்போது இந்த லிஸ்ட்டில் திடீர்னு ஒரு திருச்சிராப்பள்ளி மாவட்ட பகுதியை பார்த்தோன்னே கொஞ்சம் எக்ஸைட் ஆகி இங்கே நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த சுழற்சி நகர்வுகளுக்கு ஏற்ப இன்னுமே நல்லா பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. இன்றைக்கும் பெய்த மழை வந்து ரொம்ப குறைவாலாம் சொல்ல முடியாது. குறைவுனாக்கா when compare to previous days, last ஒரு 2 to 3 days இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 100 மில்லிமீட்டர்லாம் சகஜமாக பதிவானுச்சு. அந்த அளவுக்கு மழை வந்து இப்போ பதிவாகலை. ஏன்னா கிழக்கு திசை காற்றும் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. ரெண்டு சைட்லேயும் சுழற்சி இருக்கும்போது அது என்ன தான் பண்ணும் பாருங்கள். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே சரியாகி மறுபடியும் ப்ராப்பராக நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று வீச ஆரம்பிச்சு, இல்லை அந்த சுழற்சியை நம்மளை நெருங்கும் போது அது காற்றை வந்து குவிச்சுதுன்னா அதனால கூட மழை வந்து கிடைக்கும், குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில். ஸோ பார்க்கலாம் இது எப்படி வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழ்கிறது அப்படிங்கிற மாதிரி. காற்றை இழுப்பதனால அது எந்தெந்த பகுதிகளுக்கு மழையை கொடுக்குது அப்படிங்கிறதே நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான். இந்த காணொலியின் நேரத்தை நான் வந்து 3 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட்டு அப்படியே நான் பேச ஆரம்பித்தேன், லென்த்து பாட்டிக்கே அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கு பாருங்களேன். மேலும் பல தகவல்களுடன் காலை நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். பார்க்கலாம். சுழற்சியினுடைய நகர்வு தொடர்பாக நீங்கள் தொடர்ச்சியாக கண்காணித்து கொண்டே இருங்க. அப்போ தான் வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் வந்து நடுவில் மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து வந்து சுழற்சி என்ன அங்கே இருக்க இங்கே இருக்கெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஸோ டெய்லி நீங்கள் வந்து அப்டேட் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த சுழற்சியினுடைய அந்த நிலவரம் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். அப்போ தான் அது நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும். அவ்வளோதான். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அனைவரும் போய் தூங்குங்க. மீண்டும் உங்களை காலை நேரத்தில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவி. நன்றி, வணக்கம்.